குளிருக்கு நல்லா இதமாக சுட சுட இட்லி கூட காரசாரமாக சட்னி வேணும்னு நினைக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் இந்த வர கொத்தமல்லி சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி இல்லைங்க, நாலு இட்லி கெட்டு சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First இதுக்கு தேவையான கொத்தமல்லி வறுத்துக்கலாம். இதுக்கு கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தூசி எதுவுமே இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்க வர கொத்தமல்லி அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் கடாயில் சேர்த்துட்டு நல்லா மிதமான தீயில் கருக விடாமல் நல்லா செவக்க வாசனை வர மாதிரி வறுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்துட்டு நல்லா கம்மியாக வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் கலர் மாறாமல் நல்லா செவந்து வரும். இப்போ பாருங்கள், இந்த கொத்தமல்லி நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பருப்பு வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்தால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா குட்டியாக இருக்க ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பெருசாக இருந்தால் பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்க வேண்டாம். இந்த தக்காளியும் பாருங்கள் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி தழை அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி தழை வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துனா போதும். அடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு கலர் மாறக்கூடாது, லேசாக வதங்கி சுருங்கி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், அந்த கொத்தமல்லி தழை நான் சொன்ன மாதிரி வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ ட்ரையாக இருக்க மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு வறுத்து வச்சு அந்த கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அந்த தேங்காயெல்லாம் சேர்க்கறதுக்கு முன்னே அரைச்சா தான் இந்த கொத்தமல்லி நல்லா அரைப்படும். அதனால் முன்னாடியே அரைச்சிடுங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச அந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கறதுக்கு முன்னையே அந்த கொத்தமல்லி அரைச்சிட்டு சேர்த்தா தான் அது நல்லா அரைப்படும், இல்லைன்னா சரியாக அரைப்படாது. இப்போ இதெல்லாம் சேர்த்தாச்சு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை வந்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிப்புக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, கூடவே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த சட்னியை சேர்த்துடலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இது கூடவே இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சுட சுட இட்லியோடு சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.